அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. சிவம் ஏனும் பெயர்க்கு இலக்கியம் ஆகி எச்செயலும் தன் சமூகத்தே நவநிறைந்த பேர் இறைவர்கள் இயற்றிட ஞானமாமணிமன்றில் தவ நிறைந்தவர் போற்றிட ஆனந்த தனிநடம் புரிகின்றானெவன் அவன் திருவானை ஈது இசைத்தனன் இனி துயரடையேனே. பிச்சுலகர் மெச்ச பிதற்றி நின்ற பேதையனே இச்செயலாம் எய்த இசைந்து அருளி செய்தனையே. அச்சமெல்லாம் தீர்ந்தேன் அருளமுதம் உண்கின்றே நிச்சலும் பேரானந்த நித்திரை செய்கின்றேனே. ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர் ஐயமிலை ஐயமிலை ஐயனடியானை மீயன் எனையாட்கொண்ட வித்தகன் சிற்சபையில் விளங்குகின்ற சித்தன் எலாம் வல்ல ஒரு விமலன் துய்யன் அருட்பெருஞ்ஜோதி துரிய நடநாதன் சுகாமுதன் என்னுடைய துறையமந்திங்கிருக்க வையமிசை திருக்கோயில் அலங்கரி மின் விரைந்தே மணியாலும் பொன்னாலும் மலராலும் வியந்தே. தனித்தலைமை பெரும் பதியன் தந்தை வருகின்ற தருணமிது சத்தியம் காண் சகத்தலத்திற்கேண்மீன் இனித்தனரும் கனி போன்றே என்னுளம் தித்திக்க இன்னமுதம் அளித்தென்னை ஏழுலகும் போற்ற மனித்த உடம்பிதை அழிய வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாம் செய்வல்லபமும் கொடுத்தே. கணித்த சிவானந்தமெனும் பெரும்போகம் தனிலே கழித்திட வைத்திடுகின்ற காலையும் இங்கிதுவே.
சத்தியவன் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்தோடம் உருவாய். இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் தினங்கள் எல்லாம் இன்பம் ஒரு தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும் எல்லா உலகும், தூய்மை ஓரும் நீ உரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார், திருவருட் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே. என் சாமி எனது துறை என் உயிர் நாயகனா, இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின்சாரும் இரண்டரை நாழிகைக்குள்ளே எனது பேருடம்பில் கலந்துளத்தை பிரியாமல் இருப்பார். தன் சாதி உடைய பெரும் தவத்தாலே நான் தான் சாற்றுகின்றேன் அறிந்திதுதான் சத்தியம் சத்தியமே. மின்சாரும் இடைமடவா என் மொழி நிந்தனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே. மின்சாரும் இடைமடவா என் மொழி நிந்தனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே. ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம். வாம ஜோதி சோம ஜோதி, வான ஜோதி ஞான ஜோதி, மாக ஜோதி யோக ஜோதி, வாத ஜோதி நாத ஜோதி, ஏம ஜோதி வியோம ஜோதி, ஏறு ஜோதி வீறு ஜோதி, ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே, வாதி ஞான போதனே, வாழ்க வாழ்க நாதனே.
வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி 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 Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக Vadalur க்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.